போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பல வாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேருழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, புரட்டாசி திங்கள் 18ஆம் நாள், பொது ஆண்டு 2024 அக்டோபர் 4ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, இரண்டாம் வளர்பிறை நாளை அதிகாலை 3 மணி வரை, சித்திரை விண்மீன் இரவு 7 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 878வது திருக்குறள். வகையறிந்து தற்செய்து தற்காப்ப மாயும் பகைவர்கண் பட்ட செருக்கு. புரட்டாசி திங்கள் மகடூ வடிவ கன்னி வீடு திரு அரசிலி இரண்டாம் திருமுறை. வண்ண மாழ்வரை தன்னை மறித்திடல் உற்ற வல்லரக்கன் கண்ணும் தோளும் நல்வாயும் நெறிதரக் கால்விரல் ஊன்றி பண்ணின் பாடல் கைநரம்பாள் பாடிய பாடலைக் கேட்டு அண்ணலாயருள் செய்த அடிகளுக்கிடம் அரசிலியே. வெள்ளிக்கிழமை திருக்கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. வானவனை வடிவளமும் மறைக்காட்டானை மதிசூடும் பெருமானை மறையோன் தன்னை ஏனவனை இமவான் தன் பேதையோடும் இனிதிருந்த பெருமானை எத்துவார்க்கு தேனவனை தித்திக்கும் பெருமான் தன்னை தீதிலா மறையோனை தேவர் போற்றும் காணவனை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. இசைஞானியார், பெருமிழலை குறும்ப நாயனார், வள்ளலார், அமிர்த லிங்க சுவாமிகள், சேவுகானந்த சுவாமிகள், அப்பைய தீட்சதர் ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம், திருவேடகம், திருக்கடையூர், திரு வெண்காடு, திருநீலக்குடி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஓவிய வடிவ சித்திரை விண்மீன் திருநீலக்குடி ஐந்தாம் திருமுறை. அழகியோம் இளையோம் எனும் ஆசையாலொழுகி ஆவி உடல் விடும் முன்னமே நிழலது ஆர்பொழில் நீலக்குடியரண்கழல்கொள் சேவடி கைதொழுது உய்மீனே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் மரன் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் 38. வாழ்த்தேனுனை நாள்தோறும் வாழ்த்த வல்லோர்கள் தாழில் தலை தாழ்த்தேன் ஆங்கவர் ஏவல் தலை கொள்ளுகில்லேன் வீழ்த்தேன் நெடுங்காலம் அவத்தில் உன் மேருவில்லோய் வாழ்த்தேன் கிளிபோல் பல நூல்கள் படித்து யானே.
கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. குருமணி நினது திருவடி பற்றி குற்றங்கள் நிறைந்த ஐம்பொறிகள் கருகிட அதனால் கலங்கு மென்மயக்கத்தைக் கருணையால் போக்கி திருமுறைச் சமய சிந்தனைக்கேற்ற திறனருள் பாடல்கள் கொண்டு அருச்சனை முதலாம் தமிழ் வழிபாட்டில் அகம் மகிழ்வுற அருள் செய்யே என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கொழுவினிலாத உடலும் சரியாத மனமும் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று திருப்பூர் குமரன், சுப்பிரமணிய சிவா ஆகியோருடைய பிறந்த நாளிலே பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் பாலாம்பிகா, யுவசிரியின் தம்பி பிரணவ நாராயணன், சுமிதாவின் தோழி சுசீலா, காயத்ரி நம்மா பவளக்குடி, காயத்ரி தேவியின் தம்பி நவீன், சிந்தனாவின் பெரியம்மா, சங்கீதாவின் தோழி வணிகவியல் கீர்த்திகா, கணிப்பொறித்துறை பௌஷியா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அழிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் ஒன்பான் இரவு இரண்டாம் நாள் வழிபாட்டிலும் கல்வி நிலையங்களில் நடைபெறும் மாணாக்கியர் செய்யக்கூடிய மனநல வேள்வி, திருமால் வேள்வி ஆகியவை காலை மாலை நடைபெறுகின்றன. அவற்றிலும் இன்று போத்தனூர் செட்டிபாளையம் அருள்மிகு வெங்கடேச பெருமான் திருக்கோயில் தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.